ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பலூச்சிஸ்தானை பற்றி வந்து மென்ஷன் பண்ணார். அவர் பலூச்சிஸ்தானை பற்றி சொன்னோன்னே, அந்த மக்களின் மக்களினுடைய விடுதலையோட முக்கியத்துவத்தை பற்றி சொன்னோடனே அந்த ஸ்பீச் ரொம்ப வைரலாக மாறுச்சு. அதுக்கடுத்து பலூச் இனத்தினுடைய விடுதலை இன்னமும் வீரியம் அடைஞ்சிச்சு. பயங்கரமான தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதெல்லாம் தொடுத்தாங்க. அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, நம்ம பிஎம் மென்ஷன் பண்ணது. அதுக்கு நிகராக நேற்று நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சிந்து தேஷ் பற்றி பேசின அந்த விஷயத்தை வந்துட்டு நான் பார்க்குறேன். பேசினோடனே அவர் சொன்ன அடுத்த செகண்டே பாகிஸ்தான் ஆடி போயிட்டாங்க. இம்மீடியட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் அவருடைய அந்த ஸ்பீச் என்ன முக்கியமாக சொல்லியிருக்கிறாரு சிந்து தேஷ் பற்றி, அதாவது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிந்து மாகாணம். ஸோ அதை பற்றி தான் முக்கியமாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நேற்று விஸ்வ சிந்து ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷனில் போயிட்டு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுகிறாரு. அதாவது சிந்து தேஷ்கான அந்த சிந்து அடையாளத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி அது. ஸோ அந்த ஃபவுண்டேஷனில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த சிந்த் ரீஜியன் வந்து கலாச்சார ரீதியாக இந்தியாவோடு ஒருங்கிணைந்தது, அதுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தை வந்து பிரித்து எடுத்துடவே முடியாது. இப்போ வேணா இந்த சிந்து தேஷ் வந்து இந்த சிந்து மாகாணம் வந்து பாகிஸ்தானோட இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் இது மாறும், எல்லைகள் மாறும், சிந்து தேஷ் வந்து இந்தியாவோடு இணையும் அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க காரணம் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் காரணம் இல்லாமல் அவங்க பேசினதே கிடையாது. ஏதோ ஒரு உள்ள அர்த்தத்தோட தான் வந்து அவங்க பேசுவாங்க. முதல் முறையாக சிந்து மாகாணம் சம்பந்தமாக வெளிப்படையாக டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசி இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, பாகிஸ்தானுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் நிறைய கிளாரிஃபிகேஷனும் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய தலைவர் எல் கே அத்வானி அவர்கள் சிந்து மாகாணத்தை சேர்ந்தவர். பார்ட்டிஷனுக்கு அப்புறம் அவர் இந்தியாவுக்கு வந்தார். இந்த மாதிரி நிறையா ஹிந்துஸ் வந்து, அதாவது சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ் வந்து ஒடுக்கப்பட்டு நிறைய துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. இன்னும் நிறைய பேர் பாகிஸ்தானில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்ட்டிஷன் அப்போ வந்தது ஒரு சிலர், அதுக்கப்புறம் நிறைய பேர் அகதிகளாக இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே காங்கிரஸ் அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்படி சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த சிந்து தனி சிந்து தேஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சிந்து நாட்டுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய ஜேசிந்த் முத்தாஹிதா மகாஸ் மகாஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான கட்சி, அதாவது பாகிஸ்தான் வந்து அதை ஒரு பிரிவினைவாத கட்சியாக வந்து பார்க்குறாங்க. ஜேஎஸ்எம்எம் அப்படின்ற அந்த கட்சியினுடைய தலைவர் ஷஃபி புர்ஃபாத் அப்படின்றவர் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய அந்த பேச்சை வந்து வரவேற்றிருக்கிறார். அவரும் வந்து சொல்றாரு, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்கி இருக்கிறாங்க, பஞ்சாபிஸ் வந்து எந்த அளவுக்கு எங்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத அவரும் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். ஸோ முக்கியமான சிந்து தேஷ் லீடரில் இந்த சஃபி புர்ஃபாத் அப்படின்றவர் ஒருத்தர். இவருடைய கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வீரியமாக பயங்கரமான போராட்டங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து இவங்களை டோட்டலாக ஒடுக்கிட்டாங்க. ஸோ இப்படி இவங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்வை கொடுக்குற மாதிரி, இந்த கட்சிகளுக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுக்குற மாதிரி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய ஸ்பீச் வந்து அமைஞ்சிருக்கு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய நேஷனல் ஆந்தம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிந்த் அப்படின்ற அந்த வார்த்தை மென்ஷன் ஆயிருக்கு. பஞ்சாப், சிந்து, குஜராத், மராத்தா. ஸோ இது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி இந்த சிந்த் அப்படின்ற வார்த்தை இந்தியன் நேஷனல் ஆந்தம்ல தான் வந்துட்டு இருக்கணும், ஏன்னா அது நம்மளுடைய சிவிலைசேஷனல் சிக்னிஃபிகன்ஸை குறிக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கிறாங்க. இதை மென்ஷன் பண்ணி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்கிறாரு, இந்த இண்டஸ் நதி, சிந்து மாகாணத்தில் போகக்கூடிய இந்த இண்டஸ் நதி ஹிந்துக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் மிகவும் புனிதமானது அப்படின்னு அதனுடைய சிக்னிஃபிகன்ஸை அதிகப்படுத்தி வந்து சொல்கிறார். ஸோ இப்படி அவர் பேசி பேசுகிற அந்த விஷயங்கள் பாகிஸ்தானுக்குள்ள மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துது. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்படி பேசுகிறாருன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீல் வரும்? குறிப்பிட்ட சிலர் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன இப்படி வந்துட்டு நம்மளை அனெக்ஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு அவர் பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. இன்னும் சிலர் இந்தியாவோட நம்ம இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற அந்த எண்ண ஓட்டத்துக்கு போவாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுனதுனால இம்மீடியட்டாக பாகிஸ்தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய அந்த ஸ்பீச்சை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி டெலியூஷனலாக, டேஞ்சரஸாக, எக்ஸ்பான்ஷனிஸ்ட் ஹிந்துத்துவ மைண்ட் செட்டில் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த எஸ்டாப்ளிஷ்டு ரியாலிட்டிஸ், இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையை, இப்போ இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மாற்றணும்னு நினைக்கிறது வயலேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்போ அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உடனே இந்தியா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் முதல் நார்த் ஈஸ்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு சரி செய்யுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் வந்து நிறைய இன்னல்களை அனுபவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க, அதை வந்துட்டு நீங்கள் சரி செய்யுங்க, காஷ்மீர் பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு யூஎன்எஸ்சி ரெசல்யூஷன் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு வந்து முன்வாங்க அப்படின்னு அப்படியே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது நம்ம கண்டுகொள்ள போவதில்லை. ஆனால் இதுக்கடுத்து இந்த சிந்து தேசினுடைய அந்த போராட்டம் இனிமேல் வீரியம் அடையுமா அப்படின்றதான் கேள்வி. அதுவும் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து வரப்போகிற காலங்களில் சிந்து தேசம் வந்து இந்தியாவோட இணையம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எதிர்காலத்தில் ஒரு இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்றது பிஜேபி கவர்மெண்ட்டினுடைய ஒரு இறுதிக்கட்ட நகர்வாக இருக்குமோ? அவங்க வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து பண்ணிட்டாங்க, நிறையா விஷயங்கள் வந்து அவங்க செய்யணும்னு நினச்சி திக் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஸோ இதுவும் அவங்களுடைய அஜெண்டாவில், சைலண்ட் அஜெண்டாவில் இருக்குமோ அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. ஆனால் இப்போ அசிம் முனீர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வேலைகள்லாம் பார்க்குறப்போ ஒரு கான்ஃப்ளிக்ட், சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்து வந்தது. அது கொஞ்சம் கையை மீறி போகி ஒரு பெரிய விஷயமா வந்ததுன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் நிறைய இழப்பாங்க. இது என்ன வேணால் வந்துட்டு இருக்கலாம். இதே டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் மொராக்கோவில் செப்டம்பர் மாதம் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வந்து இந்தியாவோட ஃப்யூச்சரில் கன்ஃபார்ம் இணையும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். இதுக்கு முன்னாடி பிஓகேல இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இப்போ அவங்க அந்த முழக்கங்களை இட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம எந்த அக்ரெசிவ் ஆக்ஷனும் எடுக்க தேவையில்ல, பிஓகே கண்டிப்பாக இந்தியாவோட இணையும்னு சொல்லி அப்பயும் அவர் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பேசியிருந்தார். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிறாங்க. இவங்கனால முடியலைன்னா வேறு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். அதனால் ஏதோ ஒரு விஷயத்தை செய்வதற்கு இவங்க தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, அடுத்த டே பாகிஸ்தானில் இப்போ நடந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். ஒரு சூசைட் பாம் அட்டாக் இருந்திருக்கு. சரி, அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு ஒரு அப்டேட் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இந்த சிந்து தேசினுடைய ஃப்ரீடம் மூவ்மெண்ட் பற்றி. நைன்டீன் எயிட்டிஸில் ரா வந்து சிந்து மாகாணத்துக்கு ஒரு தனி விடுதலை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டாவாக வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா காலிஸ்தான் அப்படின்ற அந்த பிரச்சனையை வந்து ஐஎஸ்ஐ கையில் எடுத்ததுனால, காலிஸ்தான் பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு சீரியஸாக இருந்ததுனால பதிலுக்கு சிந்து தேசன்ற பிரச்சனையை எடுத்த உடனே பாகிஸ்தான் ஆடி போகிறாங்க. பெனாசிர் பூட்டோ வந்துட்டு ஆடி போகிறாங்க. ஏன்னா ஒரு மாகாணமே ஈஸியாக பிடுங்குற அளவுக்கு ராவினுடைய கேப்பபிலிட்டி வந்துட்டு இருந்தது. ஆனால் அப்போ அந்த காலிஸ்தான் பிரச்சனை நீர்த்து போச்சு, பெரிய அளவுக்கு அடுத்து எஸ்கலேஷன் வேணாம், காலிஸ்தான் பிரச்சனை நம்ம ஒடுக்கிட்டோம், அடுத்து பெரிய பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த சிந்து தேஷ் பிளான்லேருந்து பின்வாங்கிக்கிறோம், பெரிய அளவுக்கு வயலன்ஸ் வேணாம் அப்படின்னு. ஆனால் அந்த டயத்துலேயே அதை கண்டினியூஸாக சீரியஸாக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா இப்போ பலூச்சிஸ்தான் பிரச்சனை எவ்வளோ சீரியஸாக இருக்குதோ அதே மாதிரியே இந்த சிந்து தேஷ் பிரச்சனை வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ நம்மளுடைய சப்போர்ட் அப்படின்றது இப்போது இந்த சிந்து மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஒரு சின்ன சப்போர்ட் கொடுத்தா கூட அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த விடுதலை போராளிகளுக்கு சின்ன சப்போர்ட் கொடுத்தா கூட பாகிஸ்தான் ஆட்டம் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்மளுடைய கேப்பபிலிட்டி வந்துட்டு இருக்கு. பதிலுக்கு பாகிஸ்தான் வந்து காலிஸ்தான் பிரச்சனையை திருப்பி மீட்டெடுக்கணும்னு நினச்சாங்கனாலும் அது முடியாது. ஏன்னா இந்தியாவினுடைய அந்த லெவல் வந்து அந்தளவுக்கு மாறி இருக்கு. அப்படி ஏதாவது அவங்க காலிஸ்தான் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா பயங்கரவாதிகளை வச்சு குண்டுவெடிப்பு சம்பவம், அதாவது முஸ்லீம்ஸை வச்சு பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு இஸ்லாமிஸ்ட்டை வச்சு அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயமா வேணால் வந்துட்டு இருக்கும் நண்பர்களே. சரி, இப்போது அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். பாகிஸ்தானில் பெஷாவர் உங்களுக்கு தெரியும், கேபி ப்ராவின்ஸில் வந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நகரம். அந்த கே அந்த பெஷாவரில் இருக்கக்கூடிய ஃப்ரான்டியர் கார்ப்ஸினுடைய head quarters, F C paramilitary force அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்குள்ள பாகிஸ்தான் தலிபன்ஸ் வந்து உள்ளே நுழைவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. மல்டிபிள் சூசைட் பாம்பர்ஸ் வந்து அந்த என்ட்ரன்ஸ் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள், அதாவது பேராமிலிட்ரி சோல்ஜர்ஸ் நிறையா பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் ஒரு பயங்கரவாதி வந்து உள்ளே போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அவரை வந்து பாகிஸ்தான் ஆர்மி சோல்ஜர்ஸ், அதாவது அந்த பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ் அங்கே செக்யூரிட்டிக்கு இருப்பாங்கல்ல, அவங்க சுட்டு வீழ்த்தினதாகவும் வந்து சொல்கிறாங்க. பட் அங்கே ரொம்ப ஒரு வாலட்டைல் சுச்சுவேஷன் வந்து நிகழுது.
இது வந்து ஒரு பேராமிலிட்ரி ஃபோர்ஸினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸே வந்து அடிக்கிற லெவலுக்கு பாகிஸ்தான் தலிபான்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போ இமீடியட்டாக பாகிஸ்தான் மீடியா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிற எல்லாருமே ஆப்கான் நேஷனல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை உச்சத்தில் வந்துட்டு இருக்கு. அவ்வளோ முயற்சி பண்ணியும் கொத்தார்னாலையும் துருக்கினாலையும் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வர முடியலை. இப்போ ட்ரேட் எதுவுமே வந்துட்டு நடக்கலை. நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ சபகரை பெரிய அளவுக்கு பயன்படுத்துவதற்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் இறங்கி வந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ட்ரேட் டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இன்னொரு ஒரு அட்டாக்கு. ஸோ பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பெரிய மோதல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ ஏர் அட்டாக் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே பண்ணியும் பாகிஸ்தானால் எந்த அப்ஜெக்டிவுமே மீட் பண்ண முடியலை. ஸோ அந்தளவுக்கு சீரியஸான ஒரு ப்ராப்ளம் பாகிஸ்தானினுடைய வெஸ்டர்ன் பார்டரில் இருக்குது. சரி நண்பர்களே, இப்போ இறுதியாக இந்த செய்தியோட வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, அந்த தேஜஸ் கிராஷ் ஆச்சு துபாய் ஷோவில். ஸோ இது சம்மந்தமாக இந்தியாவினுடைய எதிரிகள், நான் அப்போவே சொன்னேன், இது ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு ஆயுதமாக எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க, இந்த தேஜஸ் ப்ரோக்ராமுக்கு அகேன்ஸ்டாக வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி அந்த வயர் அப்படின்ற அந்த பத்திரிகை வந்து தேஜஸ் போர் விமானத்தை விமர்சித்து வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்கிறாங்க. துருக்கியை சேர்ந்த அந்த பத்திரிகைகள், அப்புறம் வந்து அந்த ஹேண்டில்ஸ், கிளாஷ் ரிப்போர்ட் அப்படின்ற அந்த ஹேண்டில்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக அந்த தேஜஸ் கிராஷ் வந்து போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சைனா அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஹெச்ஏஎல் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தேஜஸ் கிராஷ் அப்படின்றது ஒரு ஐசோலேட்டட் அக்கரன்ஸ் தான், எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸில் ஒரு சில சமயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதனால் தேஜஸினுடைய பிஸ்னஸோ அதனுடைய அந்த ப்ரோக்ராம் நாங்கள் வந்து தேஜஸ் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கிறதோ எந்த விதத்துலையும் பாதிக்க போவது கிடையாது அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து விடுத்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய எதிரிகள் இந்தியாவினுடைய அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டை தடுப்பதற்காக எல்லா வேலைகளையுமே எப்படியாவது செய்யணும், ஒரு பேட் இமேஜை கிரியேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்தோனேஷியா வந்து பிரம்மோஸ் வாங்க போகிறாங்க அப்படின்ற அந்த ஆர்டர் நம்ம அறிவிக்க போகிறோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்வீட்டாக எடுத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து பெரிய அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு, சோறாயிட்டு இருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ இது நம்மளுடைய எதிரிகளுக்கு தான் மிகப்பெரிய ஒரு கசப்பான செய்தி. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பல வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், ஒரு நாட்டுக்கிட்ட நம்ம டிஃபென்ஸ் வெப்பனை வந்து செல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் இடையில ஒரு புதுவிதமான ஒரு உறவு, ஒரு டிஃபென்ஸ் டைஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். நாளைக்கு அந்த நாடு வந்து இந்தியாவை அவ்வளோ ஈஸியாக வந்து விட்டு போயிட மாட்டாங்க. ஒரு பயங்கரமான ஒரு கான்கிரீட் சிமெண்ட் போட்டு ஒரு பிரிட்ஜு ஏற்படுத்துகிற மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டை டைஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாகும். ஸோ இது வந்து வந்துடக்கூடாது, இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சைனா, பாகிஸ்தான் இவங்கெல்லாம் இந்த வேலையை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அமெரிக்காவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உலகத்துல ஏன் பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா, பெரும்பாலான நாடுகளுக்கு, முக்கியமான நாடுகளுக்கு அவங்க ஆயுத விற்பனை பண்ணுறாங்க. இப்போ தாய்வானுக்கு விற்றுருக்குறாங்க, சவுத் கொரியாவுக்கு விற்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஜப்பானுக்கு விற்கிறாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு விற்கிறாங்க, சிங்கப்பூருக்கு விற்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கடல், இதுதான் உலகத்தையே இன்டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் நம்ம ஒரு முக்கியமான பொசிஷன் எடுத்துக்கணும். ஸோ இதை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த முக்கியமான செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட social media accounts, Arattai channel லிங்க்லாம் வந்து கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஜெய் ஹிந்த்.